பிரபல எழுத்தாளரும் வரலாற்று பேராசிரியருமான ஆ.இரா.வெங்கடாசலபதி இவர் எழுதிய திருநெல்வேலி வஉசி 1008 என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருடன் ஒரு சிறப்பு கலந்துரையாடல். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எழுதிய நூலுக்கு இப்போ விருது பெற்றுள்ளீங்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ரொம்ப மகிழ்ச்சி. இது முற்றிலும் எதிர்பாராதது. ஏனென்றால் ஆராய்ச்சி துறைக்கு அதிகமாக இந்த சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதில்லை. எனக்கு தெரிந்த வரையில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு தொமுசி ரகுநாதன் எழுதிய பாரதி காலமும் கருத்தும் என்கின்ற நூலுக்கு தான் கடைசியாக ஒரு ஆராய்ச்சி நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. ஆகவே 40 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆராய்ச்சி நூலுக்கு கிடைத்தது. அது என்னுடைய நூலாக இருப்பது மகிழ்ச்சி தருகிறது. இரண்டாவது, நான் வஉசி ஆராய்ச்சியின் மூலமாகத்தான் பாரதியார், பெரியார், உவே சாமிநாதையர் என்றெல்லாம், புதுமை பித்தன் என்றெல்லாம் ஆராய்ச்சி துறைக்குள் நுழைந்தேன். ஆகவே வஉசியை பற்றி என் நூலுக்கு விருது கிடைத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருவது. அதுவும் தலைப்பிலேயே வீரத்தின் விளைநிலமான திருநெல்வேலி என்ற பெயர் அமைந்த ஒரு நூலுக்கு இந்த விருது கிடைத்தது மேலும் மகிழ்ச்சி தருகின்றது. இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறையை சேர்ந்த இளையோர் வரலாற்றுத் துறையில் ஈடுபடுவதற்கு இந்த விருது ஒரு உந்து சக்தியாக அமையும் என்றால் அது இன்னும் மகிழ்ச்சி தரும்.
தமிழ்நாட்டில் நமக்கு அறியப்படாத வஉசியின் வரலாறு அது ஏன்னா அந்த நூலில் இடம்பெற்றிருக்கா? புதுமையாக இப்போது காந்தி அடிகள் வஉசிக்கு எழுதிய கடிதம் உள்ளிட்டவற்றை அந்த நூலில் இடம்பெற்றிருக்கா?
வரலாற்றில் வஉசியினுடைய பங்கு இன்னும் முழுமையாக பதிவு செய்யப்படவில்லை. பெரும்பாலும் தமிழ்நாடு, தென்னாடு என்ற பொறுத்தவரை அதில் நாட்டு விடுதலைக்காக போராடிய அந்த வரலாறு இன்னும் முழுமையாக எழுதப்படவில்லை. அதிலும் முக்கியமாக வஉசியினுடைய பெரிய சாதனைகள் இன்னும் விரிவாக எழுதப்படவில்லை. அதனுடைய ஒரு பகுதியாக அதை நிரப்புகின்ற ஒரு வகையிலே தான் நான் 40 ஆண்டுகளாக வஉசியை பற்றி ஆராய்ச்சி செய்து வருகிறேன். கடந்த 40 ஆண்டுகளில் வஉசியை பற்றி ஒரு 6-7 நூல்கள் தமிழில் எழுதியிருக்கிறேன். சென்ற ஆண்டு அவருடைய சுதேசி கப்பல் கம்பெனியை பற்றி ஆங்கிலத்திலே பென்குயின் மூலமாக ஸ்வதேசி ஸ்டீம் என்ற ஒரு பெரிய நூலை எழுதினேன். ஆனால் இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் என்பது 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி வஉசியை கைது செய்தார்கள். கைது செய்த அடுத்த நாள் திருநெல்வேலி, தூத்துக்குடி இரண்டு நகரங்களிலும் மக்கள் கொதித்து எழுந்தார்கள், தெருவில் இறங்கினார்கள், அரசாங்கத்தை எதிர்த்து கிளர்ச்சி செய்தார்கள், கட்டிடங்களை அழித்தார்கள், அங்கிருந்த ஒரு மண்ணெண்ணெய் கிடங்கிற்கு தீ வைத்தார்கள், போலீசாரை எதிர்த்து நின்றார்கள். இதன் விளைவாக ஒரு துப்பாக்கி சூடு நடந்து 4 பேர் இறந்து போனார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கடைசியில் 100 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அது போதாது என்று இந்த தேச விடுதலைக்காக தெருவில் இறங்கி போராடிய அந்த மக்களின் மொத்த மக்களின் மீது ஒரு தண்டனையாக தூத்துக்குடி, திருநெல்வேலி இரண்டு நகரங்களிலும் ஒரு தண்ட காவல் படையை நிறுத்தினார்கள். அதாவது பியூனிட்டிவ் போலீஸ். இந்த போலீஸ் என்பது வெளியிலிருந்து வரவழைக்கப்பட்டு அந்த இடத்திலே வந்து நிற்க வைக்கப்படுவார்கள். அவர்களுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. மக்களை அச்சுறுத்துவது தான் அவங்களுடைய வேலை. இந்த செலவு முழுவதையுமே வந்து வரியாக மக்களிடமிருந்து வசூலிப்பார்கள். இதெல்லாம் வந்து காலனி ஆதிக்க காலத்தில் இருந்த கொடுமையான நிலைமை. அத்தகைய ஒரு முக்கியமான எழுச்சி வஉசி கைது செய்யப்பட்டதனால் நடந்தது. ஆகவே அந்த நிகழ்ச்சியை மையமாக வைத்து தமிழ்நாட்டிலே சுதேசி இயக்கம் எவ்வாறு வளர்ச்சி பெற்றது, எவ்வாறு வளர்ந்தது, அதனுடைய விளைவுகள் என்ன, அதில் வஉசியினுடைய பங்கு என்ன, பிற்காலத்தில் அதனுடைய தாக்கம் என்னவாக இருந்தது என்பதையெல்லாம் இந்த நூலிலே முற்றிலும் புதிய செய்திகளின் அடிப்படையில் நான் எழுதியிருக்கிறேன். அதுவரையான இந்த நூல் வெளிவரும் வரை நம்முடைய வரலாற்று நூல்களிலே இதை பற்றி ஒரு வரியோ இரண்டு வரியோ தான் இடம்பெறும், அல்லது அந்த செய்தி கூட இடம்பெறாமல் இருக்கும். அந்த வகையில் இந்த நூல் முழுவதுமே வந்து புதிய செய்திகளை கொண்டது.
வஉசியின் வரலாறு சரியாகவே வெளியே வரலன்னு சொல்கிறீங்க. இப்போ அதன் அடிப்படையில் நம்ம வரலாறே தெரியலனமோ அவருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படுகிறதா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிரான நிலைமை. தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளிலும் எந்த ஒரு ஊரை எடுத்துக்கொண்டாலும் அதில் கட்டாயமாக வஉசி தெரு இருக்கும், வஉசி நகர் இருக்கும், வஉசி பூங்கா இருக்கும், வஉசி சிலை கூட பல ஊர்களில் இருக்கும். ஆனால் அவருடைய வரலாறு விரிவாக வந்து பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் எல்லா பாடநூலிலும் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கும். தமிழர்கள் எல்லோருக்குமே வந்து கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று சொன்னால் இன்னார் என்று தெரியும். அதைவிட யாரை கேட்டாலும் இந்தியாவிலே தன்னலமற்ற தியாகம் என்பதற்கு ஒரு உதாரணத்தை கூறுங்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே வந்து வஉசியை தான் சொல்வார்கள். அப்படி இருந்தாலும் கூட அவருடைய வரலாறு விரிவாக எழுதப்படவில்லை. அதைவிட வருத்தம் தரக்கூடியது என்னவென்றால் தமிழ்நாட்டுக்கு வெளியே அவரை பற்றி வந்து யாருக்குமே வந்து தெரியவில்லை. இதுதான் என்னுடைய அனுபவம். பாரதியாரை பற்றியாவது ஓரளவிற்கு ஒரு குறைந்தபட்ச அளவு சிலருக்கு தெரிந்திருக்கின்றது. வஉசியை பற்றி தெரியவே தெரியவே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில் சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருப்பது என்பது இந்த நூலுக்கு வஉசியை பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்கான ஆர்வத்தை தூண்டும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் சாகித்ய அகாடமி விதிமுறைகளின்படி பரிசு பெற்ற புத்தகத்தை இந்திய மொழிகள் அனைத்திலுமே மொழிபெயர்ப்பது சாகித்ய அகாடமியினுடைய ஒரு கொள்கையாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய பன்முகப்பட்ட பண்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக சாகித்ய அகாடமி செயல்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இவ்வாறு செயல்படுகின்றது. எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கின்றது. இதன் மூலமாக வஉசியினுடைய பெயரும் அவருடைய நாட்டு விடுதலைக்காக அவர் ஆற்றிய பங்கும் இந்தியா முழுவதும் அறியப்படும், அறிய வரும் என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி தருகின்றது.
பள்ளி பாடநூல்களில் நீங்கள் எழுதிய நூல்கள் இடம்பெற்றால் இன்னும் மாணவர்களுக்கு அந்த வரலாற்று போய் சென்றடையும். அதுக்கு ஏதாவது அரசுக்கு ஏதாவது கோரிக்கை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஏற்கனவே பாடநூல்களிலே இடம்பெற்றிருக்கு. நானும் 9, 10, 11, 12 இந்த 4 ஆண்டுகளுக்கான வரலாற்று பாடப்புத்தக குழுவினுடைய தலைவராகவும் துணைத் தலைவராகவும் இருந்திருக்கிறேன். ஆனால் ஆராய்ச்சி நூல்கள் என்பது அது ஒன்று, பாடநூல் என்பது இன்னொன்று. நாம் சொல்ல வேண்டிய செய்தி, இந்தியா தமிழ்நாட்டிற்கு வெளியே இந்தியாவினோட பிற மாநிலங்களில் வஉசி, பாரதி, கட்டபொம்மன் இவர்களை பற்றிய பாடங்களை எல்லா குழந்தைகளும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் பாடநூலில் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நான் மத்திய அரசுக்கு வைக்கிறேன்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.